வணக்கங்க, என் பேர் சரத்குமார், இவங்க விஜயலட்சுமி. நாங்கள் வந்து தட்டான் இயற்கை வேளாண்மை பண்ணை, தொழுப்பேடு கிராமம், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து பேசுகிறோங்க. நாங்கள் போன வருடம் வந்து கால்காணிங்கிற அமைப்பு ஒரு பயிற்சி சேலத்தில் அமைச்சிருந்தாங்க, ஒரு இயற்கை விவசாய தோட்டத்தில். அங்கே போய் நாங்கள் பயிற்சியை வந்து அட்டன் பண்ணியிருந்தோம். அந்த கால்காணி இது பார்த்துருந்தோன்னே எங்களுக்கு வந்து இது நாங்களும் அது அமைக்கணும்னு எங்களுக்கு விருப்பப்பட்டோம். அதனால நாங்கள் இங்கே அமைச்சிருக்கோங்க. இதோட க கான்செப்ட் என்னன்னாக்க, ஒரு முப்பத்தி மூணு சென்ட்டுக்குள்ளார நம்ம ஒரு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், பழமரங்கள், டிம்பர் மரங்கள், பூ செடிகள், அப்புறம் வந்து ம- நம்ம மருத்துவ செடிகள், அதாவது நம்ம மூலிகை செடிகள் எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துல கொண்டு வரதான் இதோட முக்கிய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ட்ரென்ச் எடுத்திருப்பாங்க. ட்ரென்ச் எடுத்து அங்கே அங்கே ஒரு பண்ணை குட்டையும் இருக்கும். அதில் வந்து இங்கே இருக்கிற தண்ணியை வந்து சேமிக்கிற திட்டமும் இதில் இருக்குங்க. ஸோ இது எங்களுக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை நாங்கள் அமைக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதனால அவங்கள அணுகணும். அவங்க வந்து எங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இதோட வகுப்பு பாத்தீங்கன்னா வருகிற ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி எங்களோட பண்ணையில வந்து கால்காணி அமைப்பு வந்து நடத்த இருக்கிறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க இதுல வந்து பங்கு பெற்று இத பத்தியான அஹ், கால்காணினா என்ன, அது எ- அதுல என்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கறத வந்து நீங்க உங்க பயிற்சியை வந்து அட்டன் பண்ணி நீங்க வந்து நன்மை அடலாம். அஹ், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.